கண்ணுகுட்டி மாறி தெரிய வேண்டிய வயசுல கண்ணம்மா பெற்ற டெட் பாடி மாதிரி ஆடா கதவை சும்மா இருக்க மாட்டேன் சார் டாக்டர் கூப்பிடுறாரு குந்து வணக்கம் டாக்டர் வணக்கம் இவன் என் பையன் உங்க பையனா கலரை பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க இவன் இவங்க அம்மா மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க டாக்டர் உள்ளூர் கிருஷ்ணன் இருந்து உடுப்பி கிருஷ்ணன் கோயில் வரைக்கும் அலைஞ்சு திரிஞ்சு தவமிருந்து பெத்த பையன் இவன் இவனுக்கு கிருஷ்ணன்னு பேர் வச்சேன் ஆனா இப்ப கிருக்க ஆயிட்டான் டாக்டர் இவனுக்கு லேடி பாடி போபியா வியாதி கேள்விப்படாத வியாதியா இருக்க டாக்டர் ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு முன்னால என் பையன் முன்னாலே ஏடா உரமா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போன பொண்ணை பார்த்து ஒருத்தன் உணர்ச்சி வசப்பட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சுக்கிட்டான் வானம் பறி போச்சேன்னு அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான் அதை பார்த்த அதிர்ச்சியில இவனுக்கு இந்த வியாதி வந்துடுச்சு அதுக்கப்புறம்

அம்மா போகல சேலையை சரி பண்ணுங்க என் பையன் பாஞ்சில் போகிறான் நைனா ரோட்டில் போகும்போது பொண்ணுங்களோட முகத்தை மட்டும் பார்க்கணும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்ணு அடிக்கிட்டு அடி வாங்க வேண்டிய வயசில் கண்ட கண்ட அடி வாங்குறியே அது ஆம்பளைக்கு அழகு இல்லை ஆ ஹ நீங்க நீட்டே எங்கே ஒரே ட்ராஃபிக் ஜாமாக இருக்குது பஸ்ஸில் நின்றுட்டு கண்ட பசங்களை காணி எங்க போல பீச்சுக்கா சினிமாக்கா நீங்க சொல்லி பீச்சுக்கே போலாங்க என்ன பஸ் ஒருத்துக்குள்ள உசு உச்சு ஒரு பொம்ப துணியா புடிச்சு அவுக்குறனா நீ பெரிய தாதாவா கூடு கட்டி அடிச்சனா அங்கங்க பேடு வைக்கிற மாதிரி உனக்கு இங்கேயே சமாளிக்க சமாதி கட்டுறதுக்கு இந்த சர்டிபிகேட்டை படிங்க என்னது லேடி பாடி ஃபோபிய வியாதியா அப்படினா ஆமாமா பொம்பளைங்க சேல ஒதுங்கி இருந்தா அதை இவனால தாங்கவே முடியாது உடனே பதறி போய் அவங்க மானத்தை காப்பாத்துறதுக்காக உசு உசுன்னு சைகை பண்ணுவான் இத பல பேர் தவறா புரிஞ்சுகிட்டு இவனை உத உதன்னு உதைச்சிருக்கிறாங்க அப்படியா அது சரி என்ன பண்ணதுக்கு உசு உசுங்கறா ஐயோ இது அந்த உசு உசு இல்லமா உங்க சட்டையோட மேல் இருக்குது ஐயா இது அந்த உசூசு இல்லம்மா நீங்க அடிச்சு அடியில தொப்புல்ல இருந்து தொண்ட வழியா கிளம்பி வந்த உசு சரி சரி கூறி போங்க மூடாது நம்ம தான் மறைக்கலாம்

I'm sorry sir very sorry 나గల அவசர் பட்டுடும். என் பையനെ பத்தி உங்களுக்கு தெரியாது ஒரு பொண்ணோடு சேலை லேசா காத்துல பறையினானு தெரியி உடனே காக்காவலி போய் வந்த மாதிரி தரையில விழுந்து உடைச்சி அந்த அளவுக்கு பொண்ணுங்களோடு மானத்தை மதிக்குறவன் என் பையன் ஐ very sorry sir இவ்வளவு ஒரு நல்ல பெண்களுக்கு நூல் விடும் இந்த காலத்தில் பெண்களை தெய்வமாக நினைக்கும் ஒரு மா யார் என்றால் இங்கே அமர்ந்திருக்கும் திரு கிருஷ்ணா அவர்கள்தான் அவர்களை பாராட்டுவதில் நமது சங்கம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது போது நமது சங்க தலைவி அவர்களை பேச அழைக்கிறேன் போனார்கள் சைட் அடிப்பதில் இருந்து சேட்டலைட் டிவியில் வரும் விளம்பரம் வரைக்கும் பெண்களை அவர்கள் பெண்டை கழிக்க வேண்டும்

வரணும் வரணும் நீங்களுக்காத்தான் நான் வெட்டிங்க உண்டு தம்பி எந்த என்னோட மீசை முறுக்குது முறுக்கிறதுக்கு அவங்ககிட்ட மீசை இல்ல அதனால சைக்கிள் ஹேண்டில் பார் மாதிரி இருக்கிற உங்க மீசைய பையன் ஹேண்டில் பண்ணிட்டான் தமாஷ்கார தம்பி குறைச்சி வெயிட் செய்யணும் நான் இப்ப வரும் நான் சொல்லல இது ஒரு வெயிட்டிங் நைனா, உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி உன் யாரி யாரு குணமாகும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டில் பவுசு ரோட்ல போற பிச்சைக்காரிக்கு மட்டும் தெரிஞ்சு போச்சு ஒருத்தன் கூட பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான் அதனால தான் பார்டரை தாண்டி கேரளா வந்து இந்த பைல்வாங்க கிட்ட உனக்கு லேடி பாடி ஃபோபியா வியாதி இருக்குன்னு நான் ஒரு வார்த்தை கூட சொல்லல அதனால ஓ சேட்டையை குறைச்சுக்கப்பா அவனை பார்த்தா பேட்ட ரவுடி மாதிரி இருக்கிறான் மாப்பிள்ள வெயிட்டிங் பொண்ணு ரெடியா டாடி நான் ஒன் அவரே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன் மம்மியை மேக்கப் பேக்கப் பண்ண சொல்லுங்க

நீ பொண்ணோட முகத்தை மட்டும் பாரு மத்தத நான் பாத்துக்கிறேன் கல்யாண ஏற்பாட நான் பாத்துக்கிறேன் என்ன அதுக்குள்ள கொள்கடி போயிட்டேன்

ஏடா கூடவா ஏதாவது நடந்து போச்சு பின்னால நீங்க தான் வருத்தப்படுவீங்க முடியுங்க முடியுங்க ஒன்னால் அழிச்சிட்டு வாங்கோ